கோவிலம்பாக்கம் காந்தி நகரில் செல்வ விநாயகர் கோவிலின் 8ஆம் ஆண்டு விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு இந்து முன்னணி சார்பில் நடைபெற்ற திருவிளக்கு பூஜையில் ஏராளமான பெண்கள் பங்கேற்று வழிபாடு. சென்னை கோவிலம்பாக்கம் காந்திநகர் 10வது தெருவில் அருள்மிகு ஸ்ரீ செல்வ விநாயகர் ஆலயம் அமைந்துள்ளது. இந்த ஆலயத்தில் ஆண்டுதோறும் இந்து முன்னணி சார்பில் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு 10 அடி கொண்ட விநாயகர் சிலை பிரதிஷ்டை செய்து வழிபாடு செய்யப்பட்டு வருகிறது. அந்த வகையில் இந்து முன்னணி சார்பில் 8 ஆண்டு விநாயகர் சதுர்த்தி விழாவானது இந்து முன்னணி மண்டல தலைவர் காளிதாஸ் அவர்களின் தலைமையில் கடந்த 7ஆம் தேதி சிறப்பு பூஜையுடன் துவங்கி வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்நிகழ்ச்சியின் 7ஆம் நாளான நேற்று திருவிளக்கு பூஜை நிகழ்வு நடைபெற்றது. முதலில் மேளதாளங்களுடன் விநாயகர் சிலைக்கு பூஜை செய்யப்பட்டு ஆராதனை காண்பிக்கப்பட்டது. பின்பு திருவிளக்கு பூஜையில் கலந்து கொண்ட 100க்கும் மேற்பட்ட பெண்களுக்கு விநாயகர் சன்னதியிலிருந்து எடுத்து வந்த திருவிளக்கால் அனைத்து விளக்குகளும் ஏற்றப்பட்டு மந்திரங்கள் ஓத திருவிளக்கிற்கு பூஜை செய்து வழிபட்டனர். திருவிளக்கு பூஜை முடிந்தவுடன் அங்குள்ள பக்தர்களுக்கு சுண்டல், பொங்கல் உள்ளிட்ட பிரசாதங்கள் வழங்கப்பட்டது. இந்த தெருவிளக்கு பூஜைகள் கோவில் நிர்வாகிகள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
அன்பை வளர்க்கும் தருமம்மா. பூஷணங்கள்.